ஓம் சரவணபவ. முருகா சரணம். வணக்கம். முருகன் என்றால் அழகன் என்று தமிழ்மொழி கூறும், அழகனெந்தன் குமரன் என்று நம் மனமொழி கூறும். உலக மக்கள் அனைவரது மனதிலும் குடிக்கொண்டிருக்கும் அழகு முருகனை நினைத்து மிகவும் சுலபமாக சொல்லக்கூடிய மந்திரம் எதுவென்றால் சரவணபவ என்ற நாமம்தான் நம்ம தினமும் படிக்கணும். இந்த நாமத்தை சொல்கிறது மூலிமா நமக்குள்ள ஒரு புத்துணர்ச்சியும் நல்ல அந்த வைப்ரேஷனும் உருவாகும். சரஹண பவன்ற மந்திரம் வந்து சடாட்சர மந்திரமாக கருதப்படுது. இந்த மந்திரம் முருகனுக்குரிய மந்திரமாகும். சடாட்சர மந்திரம் சொல்கிறது மூலிமா நமக்கு உண்டாகும் பலன்கள் என்னென்னு பார்க்கலாமா? சரஹண பவனா சர்வ வசீகரம் உண்டாகும். ரஹண பவசனா செல்வமும் செல்வாக்கும் பெருகும். ஹனப வசர அப்படின்னா பகை பிணி நோய்கள் பறந்தோடும். நபவ சரஹ அப்படின்னா எதிர்ப்புகள் நீங்கும், எதிரிகளால் வரும் தொல்லைகள் நீங்கும்ட்டு அர்த்தம். பவசரஹனா உலகில் உள்ள அனைத்து ஜீவன்களும் நம்மை விரும்பும். வசரஹனபனா எதிரிகளின் சதி செயல்கள் வந்து முறியடிக்கப்பட்டு அவர்களால் ஏற்படும் தீமைகள்லாம் வந்து செயலற்று போகும் தன்மையை உள்ளது இந்த சடாட்சர மந்திரம். தினமும் காலை மாலை இரு வேளையும் நம்ம வந்து இந்த ஆறு வரி கொண்ட சடாட்சர மந்திரத்தை ஆறு முறை நம்ம ஓதணும்னா முப்பத்தாறு முறை கந்தசஷ்டி கவசம் படித்ததோட பலன் நமக்கு கிடைக்கும். தினமும் காலையில் எழுந்து நீராடி மனதை வந்து ஒருநிலைப்படுத்தி முருகனை மட்டும் நினப்ப வச்சுக்கிட்டு இந்த மந்திரத்தை சொல்லணும். சரவண பவ ரஹண பவச ஹனப வசர நபவ சரஹ பவ சரஹன வசர ஹனப அப்படின்னு சொல்லிட்டு ஆறு முறை இந்த ஆறு வரி மந்திரத்தை நம்ம சொல்கிறது சொல்லணும். நம்ம ஒவ்வொருவரும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான விஷயங்களை ஃபேஸ் பண்ண வேண்டியது இருக்கும். அதை ஒவ்வொன்றுத்துலேயும் வந்து நம்ம கம்பீரமாகவும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நோய் நொடி இல்லாமல் வெளியே வரணும்னா தினமும் இந்த மந்திரத்தை ஆறு முறை உச்சரிக்கிறது மூலிமா நம்ம வாழ்க்கையில் மேன்மையை அடையவும் சிறப்புடையதாகவும் நம்ம வாழ்க்கை மாறும். நன்றி. அடுத்த பதிவில் சந்திக்கலாம்.